அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து Karunya Plus lottery தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் இரநூத்தி நாற்பத்தொம்பது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது எட்நூற்றி இருபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி மூணு. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எழுபது. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி எழுபது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி பதினாறு அறுநூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பது. இதில் பார்த்தோம்னா மூணு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஆறாம் நம்பர், மூணாம் நம்பர், ஜீரோ. இந்த மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ அறுபத்தி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் பி போர்ட்லையும் மூணாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ஏழு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது எட்நூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் ஃபைவ் இருபத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எழுபத்தி மூணு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினேழு முந்நூற்றி எழுபத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தேழு, இந்த கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தேழு. இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு ஜீரோ ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பர் பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொன்று தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தெட்டு எழுநூற்றி தொண்ணூத்தொன்று. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. இதில் கடைசியில் மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தேழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இதில் கடைசி மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு ஜீரோ ஐம்பத்தி ஒன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது முந்நூற்றி இருபத்தஞ்சு.
இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி முப்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு. முந்நூற்றி முப்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தொன்று எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி பதினாலாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா முந்நூற்றி முப்பது. ஓல்டு ரிசல்ட் டைமு ட்ரா நம்பரையும் வச்சு கர்னியா ப்ளஸோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா அதாவது அஞ்சு நாலு ஒன்பது, பி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டு எட்டு ஆறு, சி போர்டில் பார்த்தோம்னா மூணு எட்டு ஜீரோ. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி இருபத்தி மூணு நானூற்றி எண்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஐநூற்றி எண்பது. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி இருபது நானூற்றி அறுபது. அடுத்தது தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஐநூற்றி எண்பத்தி மூணு ஐநூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்தது ஐநூற்றி இருபது தொள்ளா நானூற்றி இருபத்தி எட்டு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஐநூற்றி இருபத்தெட்டு நானூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நானூற்றி அறுபத்தெட்டு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா இருபத்தி மூணு எண்பத்தெட்டு அறுபது அறுபத்தி மூணு இருபது எண்பத்தி மூணு. அடுத்தது ஏசி போர்டில் பார்த்தோம்னா ஐம்பத்தி மூணு நாற்பத்தெட்டு தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தெட்டு நாற்பது. அடுத்து பார்த்தோம்னா ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஒன்று ஜீரோ ஒன்பது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.